இந்தியா முழுவதும் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களுக்கெல்லாம் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பினுடைய வணக்கம். இந்த நாடு விடுதலை அடைந்த பின்னால் பல்வேறு முன்னேற்றங்களை அடைந்திருக்க வேண்டும். ஆனால் முதலில் சில இடங்களில் விதைகள் நடப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்கள் அதை சரிவர முன்னேற்றமடைய செய்யாமல் போனதால் இன்றைக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எல்லாம் பின்தங்கிய நிலைக்கு போய்விட்டது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு சுய தொழில் என்பதெல்லாம் இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக வேளாண்மை போய்விட்டது, இயற்கை வளங்கள் போய்விட்டது. தமிழ்நாட்டிலே இருந்த பல்வேறு தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு அடங்கி அடங்கி அவையெல்லாம் அண்டை மாநிலங்களுக்கு ஓடிவிட்டது. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏழ்மை நிலையிலே இருக்கின்றார்கள். ஏதோ உடை உடுத்துகின்றார்களே தவிர கிடைத்தை கிடைத்ததை உண்ணுகின்ற நிலைமைதான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் வளமான வாழ்க்கையெல்லாம் வெளி மாநிலத்தவர்களுக்கும் வெளிநாட்டவருக்குமாக இன்றைக்கு போய்விட்டது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இணைந்து மேலே இருக்கின்ற தலைவர்களுடைய கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய கூட்டமைப்பை, தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த கூட்டமைப்பின் சார்பில் எங்களால் முடிந்த அளவிற்கு வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைத்து கூடி பேசி அதற்கான பட்டியலை தயார் செய்திருக்கின்றோம். அதை இந்த நாட்டு மக்களுக்கும் செய்தியாளர்களுக்கும், சொல்லப்போனால் நம்மை போன்று ஒத்த கருத்து இருக்கின்ற பிற தலைவர்களுக்கும் இதை அறிவிப்பதில் எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. இந்த நாடு பலரால் ஆளப்பட்டாலும் ஆளுகின்றவர்களுக்கு சரியான அறிவு இருக்க வேண்டும், அரசியல் ஞானம் இருக்க வேண்டும். மக்களை நாம் திசை திருப்புவதுதான் தொழில் என்பதைப் போல அறுபத்தேழிலே இருந்து இன்றைக்கு வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் தொடங்கிய இந்த தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் நிலத்திற்கும் தமிழ் வழி கல்விக்கும் தமிழ் மொழிக்கும் அண்டை மாநிலங்களிலே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் ஏற்புடையதாக இன்றைக்கு இல்லை.
அதனால் தமிழ்நாட்டு மக்களை நாம் மேம்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்க்கை தரங்களை எல்லாம் உயர்த்த வேண்டும். தமிழர்களை சாதியாக பிரிப்பது, மதங்களாக பிரிப்பதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். மக்களை மக்களாக நினைக்க வேண்டும். அவர்கள் எந்த சாதியாக இருந்தாலும், எந்த மொழியினராக இருந்தாலும், எந்த மதத்தை தழுவியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த தாய் நாட்டின் பிள்ளைகள். நாம் தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகள். இந்த தமிழ்நாட்டினுடைய வளங்கள் காக்கப்பட்டால்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் முன்னேற்றம் அடைய முடியும். பார்த்து காவிரி வருவதில்லை. முல்லை பெரியாறு அணை நமக்காக கட்டப்பட்டது. அதுவும் ஒரு ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. ஆனால் அந்த தண்ணீர் எல்லாம் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி வருவதற்கான நிலைகள் இல்லை. அதனுடைய உயரத்தை படிப்படியாக கேரள அரசு குறைத்து விட்டது. கர்நாடக அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிப்பதற்காக ஏழு எட்டு அணைகளை கட்டிவிட்டது புதிதாக. பாலாற்றில் தமிழர்களுடைய உரிமையை பறிப்பதற்காக ஆந்திர அரசாங்கம் பல தடுப்பணைகளை கட்டி கொண்டிருக்கின்றது, கட்டியும் இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் நாம் எப்படி மக்களிடம் சொல்ல முடியும்? ஒவ்வொருவரையும் நாம் தேடிச் சென்று சொல்ல முடியாது. ஆனால் சொல்லுகின்ற இடம் எது என்றால் பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றத்திற்கு நம்மவர்கள் சென்றால், இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கூட்டமைப்பை சார்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சென்றால் அவர்கள் உண்மையிலேயே களம் அமைப்பார்கள். அவர்களுடைய துணிச்சலால் நம்முடைய நாடு தமிழ்நாடு என்பது எல்லா வளங்களையும் உடைய நாடாக ஆகும். அதற்கான முன்னோட்டம்தான் இன்றைக்கு நாங்கள் தமிழர் தன்னுரிமை கட்சி நாடாளும் நாடா இருக்கு நாடாளும் மக்கள் கட்சி, ராஷ்டிரிய சமாஜ் கட்சி, உலக தமிழின பேரியக்கம், கடல்சார் மக்கள் நலச்சங்கம், ஆர்எம்எஸ் தொழிலாளர் கட்சி என பலரும் சேர்ந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் ஒரே உணர்வு, உழைப்பவர்களுக்கு இந்த நாட்டில் தொழிலாளர்கள் தான் முதலாளிகளாக ஆக வேண்டும். ஒருவன் ஏழை தான் பணக்காரனாக ஆக வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை பணக்காரன்லாம் ஏழை ஆயிட்டான். பொங்கல் வந்தால் இலவசம், தீபாவளி வந்தால் இலவசம், சித்திரை தமிழ் புத்தாண்டு வந்தால் இலவசம். அப்படி என்றால் நாம் எல்லாம் கையேந்திகளாக ஆக்கப்படுகின்றோம். யாரால் என்றால் இப்பொழுது இதுவரையில் இன்றைக்கு வரையில் ஆட்சியிலே இருக்கின்றவர்களால்.
இந்த ஆட்சியிலே இருக்கின்றவர்களுடைய கையாளாகத்தனத்தால் தமிழர்களுக்கு உழைக்கின்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கின்றேன் என்கின்ற பொய் பேச்சாளர்களால் தமிழ்நாட்டினுடைய கடல் உரிமையெல்லாம் தமிழர்களுடைய கையிலே இல்லை. இன்றைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்தது திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதோ இதோ என்று பேசி பேசி காலத்தை தள்ளிவிட்டது. காங்கிரசிற்கும் தமிழ்நாட்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதைப் போல தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கை சரியாக இல்லை. நாம் பெரிய நாட்டினுடைய குடிமக்கள், பல்வேறு இனம் மொழிகளுடைய மக்கள். அப்படி இருக்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற தாய்மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழிக்கு பள்ளிக்கூடங்களிலே இன்றைக்கு படிப்பிலே இல்லை. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்றால் ஆங்கில பள்ளிக்கூடம் போகணும். நாம் அப்ப அப்போது எதற்காக இந்த நாட்டில் விடுதலையை நம்முடைய பெரியோர்கள் வாங்கி கொடுத்தார்கள்? ஆங்கிலேயன்கிட்டேருந்து எதுக்கு நாற்பத்தி ஏழில் விடுதலையை வாங்கி கொடுத்தாங்க? இந்த விடுதலையை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற தகுதி கூட திராவிட கட்சிகளுக்கு கிடையாது. இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தால் தமிழர்களை ஏமாற்றுவது, டெல்லிக்கு போனால் இந்திரா காங்கிரஸ் காங்கிரசினுடைய காலிலே விழுவது, பாரதிய ஜனதாவோடு கை குலுக்குவது, சேர்ந்து கொண்டு ஆட்சியை நடத்துவது, அவர்கள் அவர்கள் செய்கின்ற தப்பு தவறுகளுக்கெல்லாம் இவர்கள் பரிந்து பேசுவது போல அங்கே பேசிவிட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தவுடனே வீரவசனம் பேசுவது. இந்த வீர வசனங்களால் தமிழ் இனம் அடிபட்டு போய்விட்டது. தமிழர்களுடைய நிலம் ஏற்கனவே மொழி வழி மாநிலம் அமைந்த பொழுது ஆந்திராவிடம் பல பகுதிகள் போய்விட்டது. கர்நாடகத்தினுடைய கால் பகுதி போய்விட்டது தமிழ்நாட்டினுடைய பகுதி. கேரளம் தமிழ்நாட்டினுடைய தமிழ் மக்கள் தொண்ணூறு விழுக்காடு வா வாழுகின்ற பகுதிகளெல்லாம் கேரளத்துக்கு கொடுத்தார்கள். அதையெல்லாம் தட்டி கேட்காத திராவிட கட்சிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அரசியல் என்று செய்து கொண்டு எந்த பதவியும் எந்த பொறுப்பும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்பதைப் போல அவர்களுக்குள்ளேயே அப்பன் பிள்ளை மாமன் மச்சான் உறவுகள், இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறவருடைய பிள்ளைகளே அடுத்த அமைச்சர்கள், இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவருடைய பிள்ளைகளே பாராளுமன்றத்திற்கு. இந்த நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற சிந்தனை நமக்கெல்லாம் வந்திருப்பதால் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இது இங்கே இருக்கின்றவர்கள் எல்லோருக்கும் பொதுவான செயல். அதனால்தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தொன்பது தொகுதிகளிலேயும் தமிழ்நாடு என்றால் இன்னொரு நாடும் இருக்கின்றது, அது புதுச்சேரி. அந்த புதுச்சேரிக்கும் ஒரு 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 உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் தகுதி இருக்கின்றது. அப்பொழுது நாற்பது தொகுதிகளிலேயும் நம்முடைய வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்ற ஆவலில் நாங்கள்லாம், நான் என்னை சார்ந்த தோழர்கள், எனக்கு பின்னாலே இருக்கின்ற கரு சந்திரசேகரன் அவர்கள், இப்பொழுது துணை கொடுக்க துணைக்கு கை கொடுக்க வந்திருக்கின்ற செல்வர் அக்னி செல்வராஜ் அவர்கள், ஏற்கனவே எங்களுக்கெல்லாம் நண்பராக இருக்கின்ற மணிசங்கர் அவர்கள், அவருடைய கட்சி தலைவராக இருக்கின்ற நண்பர் அவர்கள், இவர்களோடெல்லாம் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு நாம் இன்றைக்கு நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை சாதி சொல்லாமல் வருகை தந்திருக்கின்ற ரேவதி நாகராஜன் அவர்கள். நம்மெல்லாம் ரொம்ப சிறப்பிற்கு உரியவர்கள். ஆனால் நம்ம சிறப்பிற்கு மேலே இன்னொருவரை கொண்டு வந்து புகுத்துறோம். தமிழ்தான் உலகத்தினுடைய தாய்மொழி என்று மேலே அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, நிரூபிச்சுட்டாங்க. எல்லா மொழிகளிலேயும் தமிழ்தான் இருக்கின்றது. தமிழினுடைய இன்னொரு பிறப்பெடுப்பு தான் அது, எந்த மொழியாக இருந்தாலும். ஆனால் அப்படி சொல்லுகின்ற உலகத்தில் இன்றைக்கு தாய்மொழி கல்வியை தமிழ்நாட்டில் இல்லாமல் செய்து விட்டார்கள். நம்முடைய பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே ஏபிசிடி எதோ படிச்சுட்டு வருது ஒரு குழந்தை. நம்முடைய பாடங்களை நம்முடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளாமல் மறக்கடிக்கின்ற திராவிட கட்சிகளை இந்த நாட்டிலிருந்து, ஆட்சி அரசிலிருந்து ஒதுக்க வேண்டும். அதே போன்று வட இந்தியக்காரர்கள் வரும்போதெல்லாம் தமிழ் வாழ்க வணக்கம்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுடைய வள வள வளங்களை எல்லாம், தமிழ்நாட்டில் இருந்த முதலாளிகளுடைய கையில் இருந்த தொழில்களை எல்லாம் இன்றைக்கு வடநாட்டுக்காரர்களுக்கு விற்று கொண்டிருக்கின்றார்கள். மேலை நாட்டுக்காரர்களை அழைத்து அவர்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு வேண்டும். பூனைக்கு யார் மணி கட்டுவது? எல்லோருக்கும் அந்த கோபம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கெல்லாம் அந்த கோபம் இருக்குது. இந்த ஊழல் ஆட்சி ஒழிய வேண்டும், லஞ்சம் கொடுக்குற ஆட்சி ஒழிய வேண்டும். ஆட்சிக்கு வந்த உடனே மின்சார கட்டணத்தை ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆக்கியவர்களுடைய ஆட்சியெல்லாம் ஒழிய வேண்டும். தப்பு தவறு செய்கின்றவர்களெல்லாம் கண்டிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு எல்லாருக்கும் இருக்கின்றது. எடுத்து சொல்லுவதற்கான முயற்சி நம்மிடம் இதுவரையில் இல்லாமல் இருந்தது. ஆனால் அதற்கு இப்போது நல்ல நேரம் வந்திருக்கின்றது. இந்த நாற்பது தொகுதிகளிலேயும் நம்முடைய வேட்பாளர்கள், அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த சின்னத்தில் நின்றாலும் தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பினுடைய வேட்பாளர்கள், நாமெல்லாம் நியாயத்துக்காக போராடுகின்றவர்கள். மற்றவர்களுடைய பொருள்களை பறிக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி அரசியலுக்கு வருகின்றவர்கள் அல்ல.
அப்படிப்பட்ட நாம் இப்பொழுது நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கின்றோம். இதற்கு கை கொடுக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நம்முடைய பாராளுமன்றத்திற்கு போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய வேண்டும். அறிமுகம் இல்லாமல், ஒரு விளம்பரம் இல்லாமல் யாருக்குமே எதுவுமே தெரியாது. நம்முடைய மனப்புழுக்கத்தை எல்லாம் இன்றைக்கு விளம்பரமாக்குகின்றோம். அரசுக்கு சொல்லுவதல்ல, மக்கள்கிட்ட சொல்கிறோம். இந்த நாடு மக்களுடைய நாடு, ஆட்சிக்கு வருகின்ற எந்த கட்சிக்காரனுக்கும் சொந்தமல்ல இந்த நாடு. அப்போ மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் நாட்டை, நம்ம நாட்டை, நம்முடைய வாக்குகளை வைத்து நாம் புதியதாக இருக்கின்ற புதிய தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஆசை நமக்கெல்லாம் வந்திருக்கின்றது. நாம் இப்பொழுது யாரிடம் பேச வேண்டும் என்றால் மக்களிடம் பேச வேண்டும். அப்படி மக்களிடம் பேசுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கணும், ஏதாவது கருவி இருக்கணும். அந்த கருவி தான் தேர்தல். இந்த தேர்தலில் நாம் நிற்கின்றோம். நம்முடைய சார்பிலே நிற்கின்ற அனைவரும் ஒவ்வொரு கட்டடத்தினுடைய தூண்கள். நம்முடைய திருக்கோயில்களிலே இருக்கின்ற ஆயிரங்கால் மண்டபம் என்று சொல்வார்கள். ஆயிரம் கால்கள் கல்லில் எப்படி செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் அந்த அழகே தனி. அப்படி ஜனநாயகத்தை நாம் இப்போது செதுக்க வேண்டும். ஆயிரங்கால் மண்டபம் போல இந்த தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பு ஒரு ஆயிரங்கால் மண்டபம் போல வந்து நிற்கின்ற நாமெல்லாம் ஒவ்வொரு தூண்கள் போல வருங்காலத்தில் வெற்றி அடைய வேண்டும். வெற்றி அடைவதற்கான முயற்சியை தொடங்கி இருக்கின்றோம். அதற்கான செயல்பாட்டை தொடர்ந்து செய்வோம். நாம் வெல்வோம். கண்டிப்பாக நாற்பது மட்டுமல்ல, இந்த நாடே நம்முடையது. அதற்கான தொடக்கத்தில் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்து வருகின்ற தலைவர்களெல்லாம் தங்களுடைய உரையை நிகழ்த்திவிட்டு இப்பொழுது போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை நாம் மேடையிலே ஏற்றி அவர்களையெல்லாம் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் தேசிய அரசியல் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஆகிய நாற்பது இடங்களிலும் போட்டியிட வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்காக பெரும் முயற்சிகளை எடுத்து வருகிறோம். தமிழ் மண் காக்கப்பட வேண்டும், தமிழர்கள் காக்கப்பட வேண்டும். உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு எதிரான ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கிறது, தமிழகத்திலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திலே இன்று இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். நாடாளும் மக்கள் கட்சி, உலக தமிழின பேரியக்கம், தமிழர் தன்னுரிமை கட்சி, ஆர்எம்எஸ் தொழிலாளர்கள் கட்சி, ராஷ்டிரிய சமாஜ் கட்சி மற்றும் பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நாற்பது இடங்களிலும் போட்டியிடுகிறோம். நாடாளுமன்ற மக்கள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பொது சின்னமாக ஆட்டோ ரிக்ஷா ஒதுக்கியுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் இன்று இன்னும் ஒரு ஒரு சில நாட்களில் ஏறக்குறைய ஒரு சில தொகுதிகள் இரண்டு மூன்று பேர் போட்டியிடுவதாக இருக்கிறது. இருந்தாலும் இன்று வேட்புமனு தாக்கல் ஆரம்பித்துள்ளதால் இந்த அவசர வேட்பாளர் பட்டியல் வெளியீடு இன்று நிகழ இருக்கிறது. திருவள்ளூர் தனித்தொகுதியிலே நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக எழிலரசன் போட்டியிடுகிறார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே ஜெகதீஸ்வரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே ஜான் கில்பர்ட் ராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே மணிகண்டன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே சங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலே சாக்ரட்டிஸ் அவர்கள் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே திரு நடராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார். உலக தமிழின பேரியக்கம் சார்பாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியிலே ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். தமிழர் தன்னுரிமை கட்சி சார்பாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே சீசு ஜெயசேகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். கூடுதலாக அங்கு நாடாளுமன்ற மக்கள் கட்சி வேட்பாளரும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார் திரு பார்த்திபன் அவர்கள். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலே நாடாளுமன்ற மக்கள் கட்சி சார்பாக ரா மணிகண்டன் அவர்கள் போட்டியிடுகிறார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலே ராஷ்டிரிய சமாஜ் கட்சி சார்பாக அன்பழகன் அவர்கள் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருக்கிறார்.